இங்க பாருங்க, எங்க வீடியோவை நாங்க பழகுனவளா இருக்கட்டும், இல்ல எங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ஏன் எங்க அங்காளி பங்காளியா கூட இருக்கட்டும், ஒருத்தர் வீடியோவை பார்க்க மாட்டாங்க. ஒத்த லைக் போடணுமே, அதுவும் போட மாட்டாங்க. நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, பார்த்தாங்களே போட்டாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, என் மகன் பார்த்தானே லைக்க போட்டானே, ஏண்டா நீ பாத்தீலடா லைக்க போட்டீலடா அப்படின்னு கேட்பாங்க நம்ம முன்னாடியே. இப்படி எல்லாம் கூட சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதையும் நாம நம்பிக்கிட்டு இருப்போம் முட்டாசிரிக்கி மாதிரி. இதையும் நாமெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்பிக்கிட்டு இருப்போம். என்ன பண்றது, சரியான பொறாம புடிச்சவங்க. அவங்க சொல்லுவாங்க, நாம பார்த்து இவங்களுக்கு ஒத்த ரூபா கிடைக்க அப்படிம்பாங்க. இப்படி இருக்கு காலம், பாத்துக்கங்க, புரிஞ்சு நடந்துக்கங்க.
பாத்தியா உன் ஃப்ரெண்டு ராதா என்னமா ஆட்டம் ஆடுறா, சூப்பரா ஆடுறால.
ஆமா ஆமா, விடுங்க விடுங்க, ஆட்டம் பொல்லாத ஆட்டம்.
ஒரு லைக் போட்டு வந்துடுறேன்.
யோ, என்னய்யா பண்ணிக்கிட்டு இருக்க? லைக் போடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, தள்ளி விடி அங்கிட்டு. ஆட்டம் ஆடுறாளாம் ஆட்டம். அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, அவ மொகரையும் மூஞ்சியும். தள்ளி விடியா, தள்ளி விட்டுட்டு வேற வேலையை போய் பாரு. இதுல வேற பேசிக்கிட்டு இருந்தேன், இடையில வந்து நந்தி மாதிரி பூந்துக்கிட்டு போங்கிட்டு. இங்க பாரு, நான் போன பிறகு ஏதாவது லைக்கும் கமெண்டும் பண்ண திங்கிறதுக்கும் கழுவுறதுக்கும் கை இருக்காது, போயிரு. இது வேற இடையில வந்து என்ன பேசி தொலைஞ்சனே தெரியல. அப்புறம் பேசி தொலையும்.